இன்றைக்கி வந்து நம்ம காளான் விதை பார்க்குறோம். ஓப்பன் பண்ணலாம். 5 கிலோ இதை ரொம்ப கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி பாருங்கள். இது இப்போ தான் ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ கத்தி வச்சுட்டு ஓப்பன் பண்ணலாம். ஆனால் அது தெரியுதுங்களா? அது ஓரத்தில் தெரியுது. இது ஒரு அட்டை வச்சுருக்கிறாரு. காளான் விதை வாங்கி நம்ம ரெடி பண்ணங்காட்டியும் பயங்கரமாக ஆயிடுதுங்க. இப்போ வந்து காளான் விதை ஒரு இதுக்கு ஒரு 500 ரூபா, விதைக்கு 550, அப்புறம் பார்சல் சர்வீஸ் சார்ஜு அது ஒரு 150. இதெல்லாம் ரெடி பண்ணுறதே பெரிய விஷயமா போயிடுது. இதெல்லாம் இனிமேல் வந்து இதுக்குன்னு தனியாக முன்கூட்டியே விதை வாங்கிடணும். பண்டிகை டைமில் வண்டியெல்லாம் லீவ் போட்டுடுறாங்க. அதனால் வராது, வண்டியை கிருமிச்சு அனுப்புகிறோன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க. வண்டியை கிருமிச்சு ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரம் போட்டால் தான் நமக்கு வருமானம் கிடைக்கும். பாருங்கள், விதையை பாருங்கள். இது வந்து அரை கிலோ, ஒரு பாக்கெட்டு வந்து அரை கிலோவா? 1 2 3 4 5 6 7 8 9 10 பாக்கெட் இருக்குது. ஓகேவா? பார்க்கலாம். ஒரு பாக்கெட்டில் என்னமோ எடுத்துக்கிட்டு வரக்குள்ளே பொட்டியை ஈரமாக இருந்தது மூலையில். இதை எங்கேயாவது வச்ச இடமா, யாராவது இப்போ பஸ் ஏறுறதுக்கு அங்கே நின்றுக்கிட்டு இருந்தாங்க, யாராவது பொட்டி மேலே கையை வச்சுட்டாங்களா என்னன்னு தெரியல. பார்க்கலாம். அது ஏதாவது மிஸ்டேக் ஆகியிருந்தால் முன்னே அந்த விதையை போட்டுடலாம். எதுவும் மிஸ்டேக் ஆன மாதிரி தெரியல. இல்லை, ஒன்றும் மிஸ்டேக் ஆகலை. இப்படி வைக்கணும், இப்படி தான் வைக்கணும். சும்மா போட்டு இதை ராவடி பண்ணக்கூடாது. ஓகேவா? ஓகே, பார்த்துங்க. இதுதான் காளான் விதை. இது வந்து நாம் இன்றைக்கி ஒரு பில்லும் ஆர்டர் பண்ணுறிக்குது. இப்போ கொஞ்சம் இருக்கிற பில்லுக்கு மட்டும் இன்றைக்கி 1 கிலோ அரை கிலோ விதை போடலாம். அப்புறமே பார்த்துக்கலாம். ஓகேவா? மூடு, ஒரு பட்டி மூடி வச்சு என்னடா இது? இது படுக்க வைக்கணும். அப்படி படுக்க வை. இப்போ மூடு. பையன் பசங்க இருந்தால் இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவானுங்க. காளான் ஒரு பெருசாக ஒரு லாபம் இல்லைன்னா கூட இது பார்க்குறதுக்கே ஒரு கலையாக இருக்குது. ஓகேங்களா? சரி, நன்றிங்க.